இப்போ ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, புதுசாக வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
ம்.
ஸோ தமிழ்நாட்டுக்கு யார் தலைவராக வந்தாலும் நான் வணங்குகிறேன்.
இப்போ விஜயோட சன் ஜேசன் சஞ்சய் அவர் டைரக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கீங்க.
நான் அவரை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது அவங்க அப்பாவை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டு போன மாதிரியே இருந்தது. விஜய் சாருடைய பிம்பம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. நான் நின்ன கூட மேம் உட்காருங்க மேம், ஷார்ட் ரெடி ஆகட்டும். நான் வளர்த்தா இப்படி ஒரு பிள்ளைய வளர்க்கணும். ஏன்னா சார் தான் என்னை ஓகே பண்ணாங்களா, சார் தான் கூப்பிட்டேன். ஏன் முத்தையா சார் படங்கள்லாம் இவ்வளோ வெற்றி ஆகுது அப்படின்னா, ஒரு வெக்கப்படுற சீன்னா கூட அவரே வெக்கப்பட்டு காட்டுவார். நீ எல்லாரும் ஆஃபீஸ்க்கு நீ போய் வாய்ப்பு தேடுற, இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உன்னை தேடி 4 பேர் வருவாங்க. சாங் இமேஜினேஷன்ல தான் நாங்கள் அதை கிளாமராக பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, எனக்கும் மொட்டை டூயட் சாங்கெல்லாம் இருக்குது. ஆனால் ஏன் இவ்வளோ நாளாக நமக்கு வந்து வாய்ப்பு நமக்கு பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணலைன்னு எனக்கே தெரியல. பார்க்காத டைரக்டர் கிடையாது, போகாத ஆஃபீஸ் கிடையாது. பெரிய படங்கள் எல்லாமே சின்ன சின்ன கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன படங்கள் எல்லாமே பெரிய பெரிய கேரக்டர் ரோல் பண்ணுறேன். அது ரிலீஸ் ஆக மாட்டேங்குது.
இப்போ அவங்களோட கொள்கைகள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அத பார்த்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர் ஆயிருக்குமா? இல்ல ஒர்க் பண்ணலாம்.
கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, பாஜக இருக்காங்க, நிறையா இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜென்ரலாக நான் மக்கள் மத்தியில் நிறைய நம்ம அனலைஸ் பண்ணும்போது புதுசாக வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
ம். ம். ம்.
எல்லாமே நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால் புதுசாக வரவங்களுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு சைடில் பேசுகிறாங்க.
ம். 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 ம்.
இன்னொரு சைடில் என்னன்னா, கட்சியில் இருக்கிறவங்களே வந்து ஒன்றுமே தள்ள முடியல, பார்க்க முடியல, செய்ய முடியல. கட்சி என்னன்னே தெரியாதவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே வந்து என்னத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்னு இன்னொரு பக்கம் பேசுகிறாங்க. ஸோ இதுவே எனக்கு ஒரு பெரிய பாலிடிக்ஸாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு யார் தலைவராக வந்தாலும் நான் வணங்குகிறேன்.
இப்போ விஜய் சாரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ சொல்லிட்டீங்க. இப்போ விஜயோட சன் ஜேசன் சஞ்சய் அவர் டைரக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அத பத்தி சொல்லுங்க.
இதை சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஸோ வந்து நான் வந்து ஆஃபீஸு சாலிகிராமம் தான், ஒரு கேரக்டர் இருக்குன்னு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் போயிட்டு அந்த கேரக்டர் இது பண்ணேன். ஸோ செலெக்ஷன் எல்லாமே ஜெய்சன் சஞ்சய் சார் தான். அவர் தான் வந்து எந்த கேரக்டர் எல்லாமே அவர் தான் சூஸ் பண்ணி நடித்து அவர் தான் இது பண்ணாங்க. ஸோ வந்து என்ன அவர் தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு ஜெய்சன் சஞ்சய்க்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு அவருடைய படத்தில் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் ரோல் கொடுத்துருக்காங்க. அது வந்து 2-3 ஆர்டிஸ்ட் காம்பினேஷனு, சுந்தரம் மாஸ்டர் நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். நான் அவரை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது அவங்க அப்பாவை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டு போன மாதிரியே இருந்தது. ஸோ அதே ஹைட்டு, அதே வெயிட்டு, அதே கலரு. அதனால் வந்து ஒரு விஜய் சாருடைய பிம்பம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப குயட்டு அவர். ஒரு சீன் வந்து இன்னைக்கு என்கிட்ட அவர் சொல்கிறாரு, யாருமே சொல்லலை. அவங்க வந்து இப்போ மோஸ்ட்லி எல்லா டேரக்டர்ஸுமே வந்து ஆக்டர்கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து டேரெக்டாக பேச மாட்டாங்க. கோ டைரக்டர் இருக்காங்க, அசோசியேட் இருக்காங்க, ஏடிஸ் இருக்காங்க.
ஏடி இருக்கு.
ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு பேப்பர்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இருக்கும். அங்கே அப்படிலாம் கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் அவரே வந்து நம்மக்கிட்ட அந்த சீன்ஸை வந்து நமக்கு வந்து சொல்லுவார். இப்படி தான் இருக்கும் இந்த சீன்ஸு, நீங்கள் இந்த மாதிரி தான் டைலாக் பண்ணணும் அப்படின்வாரு. அதுக்கப்புறம் இங்கே நடிச்சு காட்டுங்க அப்படின்வாரு. நான் நடிச்சு காட்டுவேன். இல்லை இல்லை நான் பண்ணுறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே நடிச்சும் காமிப்பார்.
ஓ!
இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் அப்படி பண்ணுவேன். ஆ ஓகே, ஆ சூப்பர், ஆ நீங்கள் இப்படி பண்ணிடுங்க அப்படின்னு. ரொம்ப பேசவே மாட்டார். இன்னொன்று என்னென்னா, அவர் என் பக்கத்தில் பேசுகிறது உங்களுக்கு கூட கேட்காது. அந்த அளவுக்கு அவர் யூனிக்காக பேசுவார். அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஓ!
பக்கத்தில் தான் நிற்பாங்க அதர் பர்சனும், அவர் நம்மக்கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பார், நம்ம அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம்.
ம். ம்.
ஆனால் அவர் பேசுகிற விஷயம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து யூனிக்காக சொல்லி கொடுப்பாரு. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப டேக்கெலாம் எடுக்க மாட்டோம். நம்ம எடுக்கிறதெல்லாம் அவரும் எடுத்துக்கிறல. ஆனால் அவர் கூட ஒர்க் பண்ண, அதாவது ரெண்டாவது நம்ம அந்த ஸ்பாட்டில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறோமோ அத்தனை பேர் மட்டும்தான் அங்கே ஸ்பாட்லேயே இருப்பாங்க.
ம்.
அன்னோன் பீப்புள்ஸோ இல்லை அன்னோன் பர்சனோ அங்கே உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஸோ அவர் கூட நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ விஜய் பையன் வந்து இன்னைக்கு ஒரு படம் பண்ண போகிறாங்க முதல்ல, அதுவும் வேர்ல்டு ஃபுல்லாகவே எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
ம். பண்ணுவோம்.
இந்த படம் இந்த இவன் என்ன கொண்டு வர போகிறாப்புல, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமா.
ஸோ அதில் நான் ஒரு சின்னதாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அப்பா வந்து அதாவது விஜய் வந்து ரொம்ப பெரிய ஸ்டார் ஓகேவா? அந்த ஒரு இது ஒரு தலைகணம் கொஞ்சமாச்சும் இவர்ட்ட இருந்திருக்கா? நீங்க பார்த்திருக்கீங்களா?
0% கூட கிடையவே கிடையாது. அந்த அளவு எதுவுமே கிடையாது.
ம்.
நார்மலாக தான் வந்து பேடே வந்துட்டு அவர் கையிலேயே தான் வச்சிருப்பாரு, பேனா வச்சிருப்பாரு, அது எதுவுமே கிடையாது.
ம். ம்.
நான் நின்னா கூட மேம் உட்காருங்க மேம், ஷார்ட் ரெடி ஆகட்டும், கேமரா இதாகட்டும் அப்படின்ட்டு அப்படி தான் அவங்க பேசுவாங்களே தவிர அந்த ஈகோ எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அப்போ தான் நினச்சேன், வளர்த்தா இப்படி ஒரு பிள்ளைய வளர்க்கணும். ஏன்னா அவங்க தாத்தா ஒரு பெரிய டைரக்டர், அவங்க அப்பா ஒரு பக்கம் பெரிய ஆக்டர். ஸோ இந்த ரெண்டு கலை புலிகளுக்குள்ள இந்த ஒரு சிங்கக்குட்டி வந்து அது இவ்வளவு யூனிக்காக ஒரு அமைதியாக ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ஹெட் வெயிட் இருக்குங்க.
ம்.
எங்கள் அப்பா ஒரு ஆக்டரு, எங்கள் தாத்தா இப்படி அப்படின்னு அது எல்லாருக்குமே இருக்கும். பட் இவருக்கு நான் பார்த்த வரைக்குமே இப்போ நம்ம என்ன நம்மளை விட பெரிய லீட் ரோல் பண்ணவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சரி நார்மலான ஆர்டிஸ்ட்டுக்கிட்டையும் சரி, அவர் பழகுற ஒரே விஷயம் ஒரே ஈவெண்ட் தான். அவர் நடந்து வந்திருக்கும்போது நம்ம லைட்டாக எப்படின்னா உட்காருங்க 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 அப்படின்னு ஒரு இது. ஸோ நல்ல பையன், நல்ல சார், சாரி ஜெய்சன் சார் வந்து இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையணும், அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
<laughs> Okay, super. அதே மாரி இப்ப முத்தையா அவரோட டைரக்ஷன்ல நடிச்சிருக்கீங்க. அந்த அனுபவத்த பத்தி சொல்லுங்க.
முத்தையா சார் வந்து என்னுடைய என்ன சொல்லணும்னா எனக்கு பிடிக்கும், சாரை பிடிக்கும்.
ம்.
சார் வந்து அசோசியேட்டு அந்த கோ டைரக்டராக இருக்கும் போதுலேருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணினா, எனக்கு திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாளப்பட்டி தான் என்னோடய கிராமம்.
ம். ம்.
சார் வந்து மதுரைக்காரங்க. ஸோ அங்கே நமக்கு தெரிஞ்ச காஸ்டிங் டைரக்டர்ஸ்லாம் நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, இந்த படம் ஆடிஷன் போகுது நீங்கள் வாங்க அப்படின்னு பார்க்கும்போது நான் டைரக்டர் சார்கிட்ட நான் 2-3 படங்கள், கொம்பன், மருது, அந்த மாதிரி நிறையா படங்களுக்கு நான் ட்ரை பண்ணேன்.
ம். ம். ம்.
ஆனால் எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஸோ இந்த படத்தில் வந்து அவங்க மேனேஜரு, அவங்க தம்பி தான் மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் பூபதி, அவர் ஃபோன் பண்ணி கேட்டார்.
ம்.
எனக்கு ஒரே ஷாக்கு, நிஜமாவே சார் தான் என்னை கால் பண்ணாரா, சார் தான் என்னை ஓகே பண்ணாங்களா, சார் தான் கூப்பிட்டார், சார் தாங்க அவங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சின்ன கேரக்டரு. ஸோ நிறைய டேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டைலாக் பேப்பர்ஸ் கொடுத்துருவாங்க.
ம். ஆமா.
நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி நடிச்சிட்டு இருக்கனால நமக்கு தெரியும்ல, நம்ம இந்த கேரக்டர் தான் நம்ம பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. முத்தையா சாரை பொறுத்தளவுக்கு ஏன் முத்தையா சார் படங்கள்லாம் இவ்வளோ வெற்றியாகுது அப்படின்னா, நான் என்ன கேரக்டர் நான் பண்ணுறேனோ அந்த கேரக்டர் அவரே நடித்து காட்டுவார்.
ஓ!
அவரே வந்து ஒரு வெக்கப்படுற சீன்னா கூட அவரே வெக்கப்பட்டு காட்டுவார். கோவப்பட்டாலும் அவர் கோவப்பட்டு காட்டுவார். அக்கா நான் பண்ணுறேன் பாருங்கக்கா, என்ன நீங்கள் பாருங்கள், என்ன மாதிரியே நீங்கள் பண்ணுங்க, இதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் களத்தில் இறங்கி தொண்டை வலிக்க கத்தி சொல்லிக் கொடுக்குற ஒரு டேரக்டர்.
ம்.
நான் நிறையா டேரக்டர் பார்த்துருக்கேன், பட் இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யணும்னு தெரியாது.
ம்.
ஏன்னா அதனால தான் முத்தையா சார் படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பேசப்படுற படங்களாக இருக்குது. ஆர்டிஸ்ட்டும் எல்லாருமே வந்து அழகாக அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் கூட பண்ணும்போது அவர் கூட விடிவி கணேஷ் சார், ஒரு சில ஆர்டிஸ்ட்டு காம்பினேஷன் நான் பண்ணேன்.
ம்.
எனக்கு ஒரு அந்த படத்தில் நல்ல கேரக்டர், இன்னும் நேம் வைக்கலை. ஸோ இந்த படம் வரும்போது கண்டிப்பாக சார் சொன்னாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீ எல்லாரும் ஆஃபீஸ்க்கு நீ போய் வாய்ப்பு தேடுற, இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உன்னை தேடி 4 பேர் வருவாங்க, உன்னை ஆஃபீஸ்க்கு கூப்பிடணும், சின்னாளப்பட்டி சுகியை கூப்பிடணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து நடிச்சிட்டேன் ஸ்பாட்டில், டப்பிங்கில் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த சில அஸ்கி வாய்ஸோ சம்திங் எனக்கு வரல. சார் ரொம்ப எனக்கு வந்து டைம் எடுத்து மெனக்கெட்டு நீ இதை பண்ணு, உன்னால் பண்ண முடியும், நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப டைம் எடுத்து எனக்கு ஒவ்வொரு விஷயங்கள் அவரே டப்பிங்லேயும் நடிப்பு சொல்லிக் கொடுக்கறது கூட ஓகே, டப்பிங்லேயும் அவரே தான் சொல்லி கொடுத்தாரு. அக்கா நீங்கள் பண்ணுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவ கோவப்படுற விஷயங்கள் கூட வந்து அது நல்லா அழகாக இருந்தது. அதனால வந்து என்கிட்ட ஒரே விஷயந்தான் சொன்னார் டப்பிங்கில் வச்சுட்டு, நீங்கள் எத்தனையோ இவ்வளோ வருஷங்களாச்சு, எத்தனையோ படங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த எத்தனையோ படத்துக்கு ஆஃபீஸ் இங்கே ஏறி இறங்கியிருக்கீங்க, இந்த படத்தில் கண்டிப்பாக 4 பேர் உங்களுக்கு ஃபோன் போட்டு சின்னாளப்பட்டி சுகி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கை இன்னும் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. நல்லபடியாக படம் ரிலீஸ் ஆகணும், படத்துக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர். யாரு படத்தோட கதாநாயகன்?
அருள்நிதி சார் தான்.
ஓகே.
Super, super.
Arulnithi sir தான் ஹீரோ. ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஆ.
என்னங்க சார் உங்கள் சட்டம் பண்ண பண்ண டைரக்டர் பிரபு ஜெயராம் சார்.
ஆ.
அதுவும் அருள்நிதி சார் தான். ஸோ அருள்நிதி சாருக்கு சொல்லவே வேணாம்.
அவரோட அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, அருள்நிதி சாரோட படம்னாலே அவரோட ஸ்கிரிப்ட் செலக்ஷனே ஒரு தனியா தான் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம், டிஃப்ரெண்ட் ஜோனராக இருக்கும். ஆமாம்,
ஸோ இந்த படமும் அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறோம். சூப்பர். இப்போ இவ்வளோ படத்துல நல்ல கேரக்டர்ஸ் நடிச்சும் அவ்வளோவா யாரும் உங்களை ரெகக்னைஸ் பண்ணலன்னு நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இப்போ அதுவும் இப்போ இந்த uruttuuruttu படம் வந்ததுக்கப்புறம், கிளாமர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் உங்களை ரெகக்னைஸ் பண்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது uruttuuruttu படத்தில் வந்து நான் அது முழுக்க முழுக்க காமெடி சப்ஜெக்ட்டு.
ம்.
அதில் ஒரு சாங் இமேஜினேஷனில் தான் நாங்கள் அது கிளாமராக பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அவங்க போஸ்ட்டு அண்டு அந்த ப்ரொமோஷன் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த கிளாமர் சீன் வச்சதுனால எல்லாருமே வந்து அது கிளாமர் படம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். மூவியே அப்படி நினைச்சிட்டாங்க.
ஆக்சுவலி சொல்லப்போனால் அது முழுக்க முழுக்க காமெடி சப்ஜெக்ட்டு.
ம்.
ஆனால் அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, அது என்ன அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அது படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ம்.
அதனால் அந்த படத்தை பொறுத்தளவுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆனால் என்னோடய கேரக்டர் இன்னும் டோட்டலாக சேஞ்சஸ் ஆகும். அது டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன், டிஃப்ரெண்ட்டான அதில் ஒரு டான்ஸ் எல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
எனக்குன்னு மாஸ்டர் தீனா மாஸ்டர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
ம். ஓகே.
ஸோ அதில் எனக்கும் மொட்டை டூயட் சாங்கெல்லாம் இருக்குது.
ஓ!
ஆமாம், அதனால் அது ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸு.
சூப்பர்.
அந்த படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக காமெடியில் நம்ம ஒரு ஆளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் ஏன் இவ்வளோ நாளாக நமக்கு வந்து வாய்ப்பு நமக்கு பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணலைன்னு எனக்கே தெரியல. நான் போகாத பார்க்காத டைரக்டர் கிடையாது, போகாத ஆஃபீஸ் கிடையாது. எல்லா ஆஃபீஸ்லையும் இங்கே இருக்கிற 100 ஆஃபீஸ்னா 109 ஆஃபீஸில் வந்துட்டு, சாரி 99 ஆஃபீஸில் வந்து என்னோடய ஃபோட்டோஸ் அங்கே கம்பல்சரி இருக்கும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இமெயிலில் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்றாங்க.
ஓகே. ஆமா. ம்.
நான் இன்னுமே ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு இன்னமும் ஒவ்வொரு ஆஃபீஸில் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்ன ரீசன்னும் எனக்கும் தெரியல. இருந்தாலும் இப்போ சொன்னால் பெரிய படங்கள் எல்லாமே சின்ன சின்ன கேரக்டர் ரோல் பண்ணிகிட்ருக்கேன். படம் ரிலீஸ் ஆகுது, நம்மளுக்கு தெரியுது. சின்ன படங்கள் எல்லாமே பெரிய பெரிய கேரக்டர் ரோல் பண்ணுறேன், அது ரிலீஸ் ஆக மாட்டேங்குது.
ம்.
அதனால் எனக்கு தெரியல.
ஓகே.
இருந்தாலும் என்னோடய விடாமுயற்சி, இவ்வளோ வருஷங்கள் நான் ட்ராவல் பண்ணிட்டேன். நமக்கு அதாவது டெக்னீஷியனுக்குள்ளே நமக்கு தெரியும், chinalappattisuganthi தெரியும். பப்ளிக்கில் நம்ம இன்னும் ரீச் ஆகலை. ஸோ ரீச் ஆகுறதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதுக்கு தான் என்னோடய இணையதளங்கள், Facebook, இன்ஸ்டா, யூடியூப்னு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்க நிறைய டேரக்டர்ஸோ கோ டேரக்டர்ஸோ யாராவது ஒருத்தர் நமக்கு சரி இந்த கேரக்டர் இவங்க நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? இல்லை நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியலையா? அதனால் வந்து என்னோடய போராட்டங்கள் இன்னும் போயிட்டே 15 வருஷமாக போராடிக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு அந்த போராட்டத்துக்கு விடிவு காலம் வருதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னுடைய கலை பயணம், என்னுடைய கலைத்தாய் கொண்டு போகுன்ற நம்பிக்கையில் நான் இன்னும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். பிகினிங்கில் வந்து நமக்கு யாரையுமே தெரியாது.
ம்.
ஒவ்வொரு விதமான அப்ரோச்சும் நம்ம வந்து ஒவ்வொருக்கிட்டையும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். அது பேர் சொல்ல நான் விரும்பலை. ஒரு படத்துக்கு நான் வந்து கமிட் ஆனேன். எதனால என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்குமே எனக்கு தெரியல. இதை நான் வெளியில் சொல்ல முடியாதுல்ல. எனக்கு ஷூட்டி இல்லை, என்கிட்ட காசு இல்லை, நம்மளால நடிக்க முடியலையா, இல்லை நமக்கு நடிக்க தெரியலையா? ஸோ அந்த வேதனையெல்லாம் இருக்குங்க. நான் வந்து என்னை சினிமா நான் ரொம்ப நேசிக்கிறேன். எனக்கு வந்து என் ஃபேமிலி எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு உண்டான போராட்டங்கள், முயற்சிகள் போயிட்டே தான் இருக்குது. ஒரு சர்க்கிள்குள்ளேயே நம்ம இருக்கோம். அந்த சர்க்கிளை தாண்டி நம்மளால ஏன் வர முடியலங்கிறது, வாழ்க்கையிலே ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? சினிமா மேலே ஒரு சைடு கோவம் வரத்தான் செய்யுது. யாருமே செலக்ட் பண்ணுறதே கிடையாது. வேற புதுசாக இறக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. பேமெண்ட்டே எனக்கு வேணாம், எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா போதும். அவங்க சும்மா வராங்களே, கன்வென்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். இவங்களுக்கு பேமெண்ட்டு கொடுக்கணும், கன்வென்ஸு கொடுக்கணும். நீங்கள் வெளிநாட்டுல இருந்தே கூட ஆள் கொண்டு வாங்க. எங்களை மாதிரி நடிக்க வர்றவங்களுக்கு நாங்கள் ஹீரோயின் சர்ஸாக கேட்குறோம், யாரோ யாரோ வளர்த்து விடுறீங்கல்ல. இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு நீங்கள் ஸ்கிரிப்ட் பேப்பர் கொடுப்பீங்க, நான் டைலாக் பேசி காமிப்பேன். ஓகேன்னா எனக்கு டேட்டோ சம்பளமோ லொக்கேஷனோ இந்த லொக்கேஷன் இந்த டேட்டுன்னு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. சரிப்பா, நீயே ஒரு டைலாக் பேசு, நீயே பேச, உனக்கு நடிக்க தெரியுமா தெரியாதா? நம்பரே வாங்குறதில்ல, ஃபோட்டோ கொடுத்தாலும் நீங்கள் வாங்குறதில்ல, எப்படி கூப்பிடுவீங்க? ஏதோ குருட்டா மூக்கில் ஆடிஷன் பண்ணுறாங்க. இருக்கிற எல்லா பையப்புள்ளையும் வர்றாங்க. சினிமாக்காரங்களுக்கு வீடு தர மாட்டாங்க, பொண்ணு தர மாட்டாங்க. பாதி கம்பெனி எல்லாமே இந்த இட்லி உப்புமா கம்பெனியாக தான் இருக்குது. அதை ஒன்றுமே சொல்ல முடியாது.